எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது அஹ், நிலுவை ஓய்வூதிய கொடுப்பனவுகள் அனைத்தும் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்துக்குள் அஹ், செலுத்தி முடிக்கப்படும் என ஓய்வூதிய திணைக்களம் ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் இலங்கை ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு ஒரு முக்கியமான ஒரு வரவு செலவு திட்டமாக அமைந்துவிட்டது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குள் ஓய்வு பெற்ற பலர் அவர்களுக்கு பழைய சுற்று நிரூபத்தின் அடிப்படையிலேயே கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் இன்னமும் அவர்களுடைய ஓய்வூதிய நலன்கள் கணிக்கப்படவில்லை. எனவே அதில் ஒரு நிலுவை கொடுப்பனவு ஒன்று காணப்படுகிறது. இந்த கொடுப்பனவுகள் அனைத்தும் அக்டோபர் மாத இறுதிக்குள் வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்ற கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் வரையான ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் கூறப்பட்ட அந்த நலன்கள் வந்து முற்றுமுழுதாக வழங்கப்படவில்லை. அதுல ஒரு சிலருக்கு அவர்களுடைய கோவைகள் சரிபார்க்கப்பட்டு ஒரு முறையான கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டது. மேலும் சிலருக்கு அவர்களுடைய கோவைகள் சரிபார்க்கப்படும் வரை ஒரு இடைக்கால கொடுப்பனவாக ரூபாய் ரெண்டாயிரத்து ஐநூறு வழங்கப்பட்டு வருகிறது. அது இரண்டு மாதங்களுக்கு தற்போது வழங்கப்பட்டாச்சு. இந்த அனைவருக்கும் இதுல நிலுவைகள் காணப்படுகின்றன. இந்த நிலுவைகள் அனைத்தும் வந்து அக்டோபர் இறுதிக்குள் வழங்கப்படும் என ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகிறது. ஏனெனில் ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த ஓய்வூதிய நலன்கள் வந்து சரியாக கணிக்கப்பட்டு வழங்கப்படாமல் இருப்பதன் காரணமாக ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் தொடர்ச்சியாக இதில் ஏமாற்றம் அடைந்து வருகிறார்கள். ஜூலை மாதம் எதிர்பார்க்கப்பட்டது, ஆகஸ்ட், இப்பொழுது செப்டம்பர் வரை அது தள்ளி போய் அக்டோபர் இறுதிக்குள் சகலருக்கும் இந்த கொடுப்பனவுகளை வந்து நிலுவை கொடுப்பனவுகள் அனைத்தும் வந்து வழங்கப்பட்டுவிடும் என்பதை அறிய தந்திருக்கிறார்கள். ஏனெனில் அக்டோபர் நவம்பர் அங்கே வரும்போது அடுத்த வரவு செலவு திட்டத்துக்குரிய வாசிப்புகள் அனைத்தும் வந்துடும். எனவே அதற்கிடையில இந்த கொடுப்பனவுகள் அனைத்தையும் வழங்கி முடிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை ஓய்வூதிய திணைக்களத்துக்கு இருக்கிறது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, நீங்கள் அனைவரும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்ற அந்த நிலுவை கொடுப்பனவுகள் அனைத்தையும் நாங்கள் அக்டோபர் மாத இறுதிக்குள் எதிர்பார்க்க முடியும் என்ற ஒரு தகவலை வழங்குவதோடு, நவம்பர் மாதத்திலிருந்து அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய கொடுப்பனவுகள் அதுகளை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இது சம்பந்தமான ஒரு உறுதிப்படுத்திய ஒரு தகவலை எங்களுக்கு வந்து நியூஸ் ஃபெஸ்ட் வந்து தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. அதாவது ராஜ்ய சேவைக்கு எங்க வெட்டும் එංග විශ්‍රාම වැටුප් අක්තෝබර් මාසයේ අවසන් වීමට පෙර ගෙවීමට සැලසුම් என்று சொல்லி தந்திருக்கிறது. அதை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது அரசு சே அரச சேவையில் இருக்கின்ற ஓய்வூதிய நிலுவைகள் அனைத்தும் அக்டோபர் மாத இறுதிக்குள் செலுத்தி முடிப்பதற்கு திட்டம் என கூறப்பட்டிருக்கிறது. இதுக்குரிய நிதிகள் அனைத்தும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. இதுக்குரிய கணிப்புகள் அல்லது சுற்றறிக்கையில் காணப்படுகின்ற குழப்ப நிலைகள், ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய கோவைகளில் காணப்படுகின்ற குறைபாடுகள், இதுகள் காரணமாக தான் இது கால தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஒதுக்கிய நிதியை இவர்கள் விரைவாக வழங்குவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பை நாங்கள் கொண்டு நாங்கள் இந்த வீடியோ நிறைவு செய்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்திருங்கள். குறிப்பாக விசேடமான தகவல்கள் வருகின்ற போது மாத்திரம் ஒரு சிலர் வந்து எங்களுடைய சேனலுடன் இணைந்திருக்கிறீர்கள். இந்த இதுகளும் உங்களுடைய உங்களுக்கு முக்கியமான தகவல்கள் தான். எனவே எனவே உங்களுக்கு இந்த ஓய்வூதிய நலன்கள் தொடர்பான சகல அப்டேட்டுகளையும் எங்களுடைய சேனலில் நீங்கள் இணைந்திருப்பதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையை வழங்கி மற்றும் ஒரு பெருமதியான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.